ஹாய் மக்களை வெல்கம் டு சட் சென்னை ரியல் எஸ்டேட் கோவூரில் இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க இது வந்து ஒரு ரீசேல் வீடு ஒரு எயிட் டூ நைன் இயர்ஸ் ஓல்டு ஃபுல்லாகவே ஆத்து மண்ணில் கட்டின ஒரு வீடு தாங்க ஒரு வெஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து எட்நூற்றி இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான் டபுள் பெட்ரூமு கார் பார்க்கிங்கோடு இருக்குது ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஒன் லேக்ஸ் சொல்கிறாங்க கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க நல்ல ஒரு ப்ரீமியமாக எலிவேஷன் தாங்க இந்த ஏரியா நியர்பையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவூரில் இப்போ வந்து ஃபுல்லாக இண்டிவிஜுவல் ஹவுசஸ் கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் இருக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கம்மி ஆயிடுச்சுங்க ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஒன் லேக்ஸில் கிடைக்குது மிச்சம் எல்லாமே எயிட்டி லேக்ஸ்க்கு மேலே போயிடுச்சு அதனால் சீக்கிரம் இந்த வீடை உடனே வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கங்க ஏன்னா இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் வீடு கிடையவே கிடையாதுங்க வீட்டுக்கு முன்னாடி அழகாக வந்து சிமெண்ட் ரோட் போட்டிருக்காங்க சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதி தான் நீங்களே பார்த்தீங்க சோக்பீட் போட்டிருக்காங்க மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஸ்குவாட்டி ப்ராட்டில் அழகாக பண்ணியிருக்காங்க கார் பார்க்கிங் பாருங்கள் ஒரு இனோவா டைப் காருன்னு நிறுத்தலாம் அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க கார் பார்க்கிங்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைன் அழகாக பண்ணியிருக்காங்க இது வந்து ஃபுல்லாகவே வந்து பில்டர் தரப்புலேருந்து ரெனோவேட் பண்ணி இதை வந்து சேல் பண்ணுறாங்க அவங்க கையில் ஆல்ரெடி வாங்கின கஸ்டமர் விற்கிறாங்க இவங்க ரெனோவேட் பண்ணி இதை சேல் பண்ணுறாங்க இது பேக்கு டூ ஃபீட்டு எல் டைப்பில் வந்துடுங்க செட் பேக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து செஃப்டி டேங்க்கு சம்பு வாஷிங் மிஷினுக்கு ஒரு ப்ரொவிஷன் எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸு உங்களுக்கு வந்து அழகாக வந்து சிமெண்ட்டில் போட்டிருக்காங்க எஸ்எஸ்ல ரெய்லிங் பண்ணியிருக்காங்க மாடிக்கு போகிற வழி த்ரீ ஃபைவ் சிபியை கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்லா அழகான ஒரு கார் பார்க்கிங் தாங்க எல்லாமே எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்லேயே இருக்குதுங்க சே மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கீழே பண்ணியிருக்காங்க மெயின் டோர் அழகான ஒரு டீக்கில் பண்ணியிருக்காங்க ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வேணுன்னாலும் பண்ணி கொடுத்துருவாங்க உள்ளே இப்போ அழகாக வந்து பெயிண்ட் வந்து ஃபைனல் பண்ணிருக்காங்க ரெண்டு ஜன்னல் வச்சு நல்லாவே இருக்குங்க ஹாலு ஹாலில் இங்க டிவி யூனிட் வச்சுக்கலாம் இல்லை அங்க வேணாலும் டிவி யூனிட் வச்சுக்கலாங்க ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க இங்கே ஒரு வாஷ் வாஷ்பேஷினும் கொடுத்துருக்காங்க இந்த இருந்து ஹாலோடய வியூ காட்டுறோம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது ஒரு கார்னர் டைப் சோஃபா கூட போட்டுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே இருக்குங்க இது வந்து அக்னி மூலையில் கிச்சன் கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சைடில் ஒரு காமன் ட்ரெஸ் ரூமு இதுவும் ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பழசெல்லாம் எடுத்து இது பண்ணிவிட்டு புதுசாகவே பண்ணியிருக்காங்க டைல்ஸ் அழகாக ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் அக்னி மூலையில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க ஒரு ஒரு ஏழ்ரைக்கு ஒரு ஒம்பதுன்ற சைஸில் கிச்சன் ஒரு நல்ல ஜெர்னல் வச்சுருக்காங்க வெண்டிலேஷனுக்கு ஒரு அவுட் வச்சுருக்காங்க ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வச்சுருங்க எல் இதில் வந்து எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக கிரானேட்டில் பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்சில் சிங்க்கு புதுசாகவே போட்டு கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாக இருக்குதுங்க ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூமோட டோரு ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் அப்டேட் பண்ணி நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து பத்துன்ற சைஸில் இல்லை ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பழைய வீடுன்னு யாரும் சொல்லவே முடியாதுங்க புது வீடு மாதிரி சூப்பராகவே இருக்குங்க வார்த்தை மண்ணில் கட்டினா சொல்லவே தேவையில்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வந்து எந்தவித வெடிப்பும் இல்லாமல் கிராக்கும் இல்லாமல் அழகா இருக்குங்க இது வந்து ஒரு செட்பேக் போகிறதுக்கு ஒரு டோர் அழகாக ப்ரெஷ்ஷர் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக ஒரு ரீசன்ட் லுக்கில் இருக்குதுங்க ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க வீடு கோவூரில் எல்லாம் நைன்டி லேக்ஸ் போயிடுச்சுங்க ஸோ இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஒன் லேக்ஸில் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு வந்து இது வந்திருக்குங்க அதில் வுட்டில் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் வந்து வுட்டில் விண்டோ பண்ணியிருக்காங்க அதுக்கு வந்து அழகாக வந்து கிரில்லும் பண்ணியிருக்காங்க இது மாஸ்டர் பெட்ரூமுங்க ஒரு பதினொன்றுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது இதுலேயும் அழகாக வந்து லாஃப்ட் ப்ரொவிஷன் எல்லாமே இருக்குங்க இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது பிவிசி டோர் போட்டிருக்காங்க இதுலேயும் வந்து ஃபுல்லாக டைல்ஸ்லாம் புதுசாகவே மாற்றிருக்காங்க ஃபிட்டிங் எல்லாமே புதுசாகவே மாற்றிருக்காங்க ஃபேரிவார் ஃபிட்டிங்கில் வெண்டிலேஷனோட நல்லா அழகாக இருக்குது இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்க வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்கு செக் பண்ணி பாருங்கள் அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பார்த்துடலாங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன் டாடா சிவி பாய்